ராமேசுவரம் ராமநாதசுவாமி கோவிலில் ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைத்துள்ளதாக இணை ஆணையர் சே. சிவராம்குமார் வெள்ளிக்கிழமை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். ராமேசுவரம் ராமநாத சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி அம்பாள் சன்னதி முன்புள்ள பழைய திருமண மண்டபத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு ரூபாய் தங்கம் அறுபத்தி எட்டு கிராம், வெள்ளி ஆறு கிலோ ஐம்பது கிராம், வெளிநாட்டு கரன்சிகள் இருநூற்றி பதினேழு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் இணை ஆணையர் சே. சிவராம்குமார், உதவி ஆணையர்கள் ஞானசேகரன், ரவீந்திரன், முதல்நிலை செயல் அலுவலர் முத்துசாமி, மேலாளர் வெங்கடேஷ்குமார், ஆய்வர் சிவக்குமார், பேஸ்கார்கள் கமலநாதன், பி ஆர் ராமநாதன், பஞ்சமூர்த்தி மற்றும் ஆன்மீக இறைபக்தர்கள், கோவில் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.